செய்யமேனிய தேனொடு பார்த்தயர் நெய்யதாடிய நீல குடியர மையலாய் மறவா மனத்தார்க்கெல்லாம் மையலாய் மறவா மனத்தார்க்கெல்லாம் கையில் ஆமல கனியொக்குமே கையில் ஆமலக கனியொக்குமே. தருக்கி வெற்பது தாங்கிய வீங்கு தோள் அரக்கனார் உடல் ஆங்கோர் விரலினாள் நெறித்து நீல குடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. நெறித்து நீல குடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அழகம்மை உடனம நீலகண்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அற்புதமாக திருநீலக்குடி கோவிலில் நடைபெற்ற பள்ளியறை பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக அந்த ஊர் அடியார்கள் அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த திருத்தலத்து ஓதுவாமூர்த்திகள் சிவத்திரு நடராஜன் ஓதுவாமூர்த்திகள் தெய்வ தமிழிசை செல்வர் ஐயா வந்து நல்லா அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துருக்காங்க. தேவாரம் எல்லா பாடல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லாம் பாடுறாங்க பாருங்கள். அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா சித்தாந்த ரத்தினம் சிவத்திரு வெற்றி திருநாவுக்கரசு ஐயா ஐயா வந்து சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு சிற்றுரை ரொம்ப அற்புதமாக பசு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக மிக எளிமையாக புரியும் வண்ணம் வந்து ஒரு சித்தாந்த கருத்து வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை அந்த சிற்றுரை கேட்ட பின்பு திருநீலக்குடியில் நடைபெற்ற அற்புதமான பள்ளியறை பூசையை நாம் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அழகுடையவர்கள். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல குருநாதர் கிடைச்சிருக்கிறார். அவருடைய வழிகாட்டல் ரொம்ப மிகச்சிறப்பு. அதை பயன்படுத்தி இந்த அர்த்தயாம வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். செய்பவர்களுடைய குடும்பம் சிவம் வழங்க தவம் விளங்க அவர்களுடைய நினைத்ததெல்லாம் நடைபெறும். அடுத்து ஒரு சந்தேகம் கலப்ப, நாங்கள் கொடிகம்பத்துல அரை கம்பத்துக்கு மேலே ஏன் ஏற்றணும் உலகத்துல சில விஷயங்கள் நிறைய பேசணும். இப்போ நான் தொடங்கி தான் வைக்கிறேன், அதுக்கப்புறம் பின்னாடி விளக்கம் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வாகனம் உண்டு. இப்போ சரஸ்வதிக்கு என்ன வாகனம் யாருக்கா கேள்விப்பட்டிருக்கிறா? சரஸ்வதிக்கு வாகனம் உண்டு, அன்னம். அன்னம் எதை சாப்பிடும்? பால். நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். கல்வியில நல்லதை எடுத்துக்கணும். கல்வியாளர்கிட்ட வேறுபட்ட சிந்தனைகள் இருந்தாலும் நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். அப்ப பிரம்மாவும் அன்னம் தான், சரஸ்வதியும் அன்னம் தான். நம்ம பெருமானுக்கு ரிஷப வாகனம். ரிஷபம்னா காளமாடு. அது எதை சாப்பிடும்? புல்லு, வைக்கல். வைக்கல் எங்கேருந்து கிடைக்கும்? வயல்ல இருந்து. அப்ப வயல்ல என்ன படைக்கிறோம்? நெல். நெல்லை நம்ம எடுத்துட்டு வைக்கலை தனியாக விட்டுடுறோம். வைக்கலை மாடு எடுத்துக்குது. உமியை நீக்கி விட்டு அரிசி எடுத்துக்கிறோம். உமியை மாடு எடுத்துக்குது. அரிசியை கலங்கி தண்ணியை கொடுத்துட்றோம், அரிசியை நம்ம எடுத்துக்கிறோம். சோறாக்குறோம், கஞ்சி அங்கே கொடுத்துட்றோம் நம்ம. இதெல்லாம் ஒரு தர்மம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்த வாழ்க்கை. இன்னைக்கு அப்படியே குக்கர் இருந்துருச்சு, கஞ்சி கிடையாது, அரிசி நிறையா வந்துருச்சு, உமி எதுவுமே போல. அதனாலதான் நம்முடைய பெரியவர்கள் தர்மம் என்பது பசு, தர்மம் என்பது பசு, இறைவன், இறைவனுடைய சடாமுடி ஞானம். இறைவன் ஞானத்தை தாங்கி இருக்கிறான். அவன் ஜடாமுடி ஞானம். அதனாலதான் விரிந்த சடையோன் அப்படின்னார். அப்ப சடை என்பது ஞானம். இறைவன் ஞானத்தை தாங்கி இருக்கிறான். இறைவனை பசு தாங்கி இருக்கிறது. அப்ப பசு என்பது தர்மம். தர்மம் இறைவனை தாங்கி இருக்கிறது, இறைவன் ஞானத்தை தாங்கி இருக்கிறான். எங்கே தர்மம் இல்லையோ அங்கே இறைவன் இருக்க மாட்டான். எங்க இறைவன் இல்லையோ அங்கே ஞானம் இருக்கிறது. இப்ப இங்க எல்லாருக்கும் ஞானம் இருக்கு, இறைவன் இருக்கிறான். இறைவன் இருப்பதினாலே அங்கே அறம் இருக்கிறது. அறம் இருப்பதுதான் நாம கொடியில இறைவன் எடுத்துக்கொண்டான். எல்லாவற்றையும் மனிதன் வேண்டாம் என்று சொல்வதை அவன் எடுத்துக்கொள்கிற பசுவையே தியாகத்தின் உருவமாக எடுத்துக்கொள்கிறான். அப்ப ஒரு வாகனமும் கொடியும் ஒண்ணு, வாகனமும் கொடியும் ஒண்ணு. பெருமாளுக்கு அது கிடையாது. பெருமாளுக்கு வாகனம் வேற. என்ன காரணம்னா ரெண்டு வாகனம் அங்க. மகாலட்சுமிக்கு என்ன வாகனம்னு யாருக்கா தெரியுமா? பெருமாளுக்கு தெரியாது. பெருமாளுக்கு என்ன வாகனம்? கருட வாகனம், அது தெரிஞ்சிருக்கும். மகாலட்சுமிக்கு ஆந்த வாகனம். ஆந்தைக்கு எப்ப தூக்கம் வராது? லட்சுமிக்கு தூக்கம் வராது நைட்ல. அவன் அப்பதான் எண்ணி எண்ணி வைப்பான். ஆந்த வாகனம். செல்வமுடையவன் தூக்கம் இருக்காது. லட்சுமி சேர்ந்தா தூக்கம் இருக்காது. தலைமகள் சேர்ந்தா அமைதியா இருக்கணும். பராசக்தி நமக்கு தைரியத்தை கொடுத்து உறங்க வைப்பான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடியில ரிஷப கொடி என்பது நம் சிவபெருமானுக்குரியது.
அதை ஏன் ஏற்றுகிறோம்? சைவ சித்தாந்தம் அது தண்டுவடத்தினுடைய உருவகம். அதை கொடியை என்ன சொல்லி ஏத்தணும்? கொடிக்கவி என்ற ஒரு நூலே நமக்கு தனியாக இருக்கிறது. நீண்ட நேரம் சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு இன்று தொடங்கி வைத்திருக்கிறோம். தொடர்வோம். சைவ குடும்பமாக நாம் வாழ்வோம். அர்த்தயாம பூஜையை தொடர்ந்து நடத்துங்கள். மற்ற நேரங்களில் அவர் அருள் கொடுக்க காத்து கொண்டே இருக்கிறார். இப்பதான் அருள் கொடுத்து விட்டு ஓய்வில் இருக்கிறார். ஆக இறைவனே உங்களை மனதார வாழ்த்துவிட்டு, இறைவனுடைய அடியார்கள் உங்கள் மனதார வாழ்த்துகிறார்கள். அவர்கள் வாழ்த்திய திருவடிகளை எல்லாம் வணங்குவதற்கு வாழ்க்கை வாய்ப்பும் தந்த இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் அர்த்தஜாம குழுவின் சார்பாக, திருக்கோயில் ஓதுவமூர்த்திங்கிற ஒரு சார்பாக ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
மகிழ்ச்சி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். ஆ சொல்லுமா.
அடியார்க்கும் அடியே,
தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்.
திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே,
திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்.
நிலையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே,
இல்லையே என்னாக இயற்பகைக்கும் அடியேன். பொழில் சூழ் குன்றையார் மிண்டற்கடியேன். அள்ளிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியே,
இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன்.
ஏனாதி நாதந்தன் அடியார்க்கும் அடியே,
ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியே,
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன்.
கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே,
கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன்.
மலைமலிந்த தோள்வல்லல் மானக்கஞ்சாறன்
மலைமலிந்த தோள்வல்லல் மானக்கஞ்சாரன்.
எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே,
எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியே,
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே,
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
உம்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே,
உம்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே.
முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே.
முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே.
திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியாருக்கும் அடியே.
திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க.
வெகுண்டெழுந்த தாதையால் மழுவினால் எறிந்த
வெகுண்டெழுந்த தாதைதான் மழுவினால் எறிந்த
அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியே.
அம்மையார் அடிசண்டி பெருமானுக்கடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
நின்ற செம்மையே செம்மையாய் கொன்ற.
செம்மையே செம்மையாய் கொண்ட
திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியே.
திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும்
திருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே.
நம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே.
பெருமிதலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
பெருமிதலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே. ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கு அடியே.
ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கு அடியே.
அருணம்பி நமிநந்தி அடியாருக்கும் அடியே.
உங்க ஆசையை நிறைவேற்றிட்டோம்.
அடியார்க்கும் அடியே.
உங்க ஆசையை நிறைவேற்றிட்டோம்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
எல்லாம் வீட்டு தாங்க.
திருச்சிற்றம்பலம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஈரேழு பதினான்கு லோகங்களையும் இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களையும் படைத்து காத்து ரட்சித்து அருள்பாலித்து வருகின்ற எந்த ஈசன் எம்பெருமான் அருள்மிகு அழகாம்பிகை உடனமர் மனோக்கியநாத பெருமான் பள்ளியறைக்கு எழுந்தருளினார், எழுந்தருளினார், எழுந்தருளினார்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
வேற யார்கிட்டயாவது கொடுங்க.
ஆலங்கானா சிவாய நம ஓம்.
சரியான வெயிட்டு.
ஏங்க, உலகத்தை காக்கிற கடவுளை தூக்குனா அவர் வெயிட்டா இல்லாம என்ன பண்ணுவாரு?
உங்களை தூக்கிடுறேன் இதயத்துல.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈண்டெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம்.
ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏழகத்திரைவா சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவே சிவாய நம ஓம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம்.
ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நம ஓம்.
வன்பொருளே சிவ சிவாய நம ஓம். ஹர நம பார்வதி பதே.
தூய புகழ்வாடி புஞ்சமார் வெல்வரை பொன்னூசலானாமோ.